வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தர் வாக்கு. இன்று பாம்பாட்டி சித்தர் பாடிய பாடல் அறுபது. ஊத்தை குழிதனிலே மண்ணை எடுத்தே, உதிரப் புனலினிலே உண்டை சேர்த்தே, வாய்த்த குயவனார் பண்ணும் பாண்டம் வரக்கோட்டுக்கும் ஆகாதென்று ஆடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், மக்கிய மண்குழியில் மண் எடுத்து உதிரமாகிய நீரால் உண்டை சேர்த்து விவரமாக குயவனார் பண்ணும் பாண்டம் உடைந்த ஓட்டுக்குரிய மதிப்பை கூட பெறாது என்று ஆடு பாம்பே என்கிறார். விளக்கமாக பார்த்தால், மண் பாத்திரம் உடைந்தால் ஓடு என்று அதனை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் இந்த உடம்பு அழிந்தால் அதை யாரும் பயன்படுத்த மாட்டார்கள். கடவுளே இங்கு குயவன். மாயையாகிய குழியில் மண் எடுத்து உதிரம் சேர்த்து பிடித்ததுதான் இந்த உடல் என்று உடலின் நிலையாமை பற்றி பேசுகின்றார்.